தமிழ் மக்களுக்கு வணக்கம். Rk.Nagar இடைத்தேர்தலில் இரட்டை இலை முடக்கப்பட்டு ஓ பன்னீர்செல்வம் அணிக்கு புரட்சித் தலைவி அம்மா பிரிவு என்றும் இரட்டை மின்கம்பம் சின்னமும் தேர்தல் கமிஷன் வழங்கி உத்தரவிட்டுள்ளது. அதே போன்று ttv DINAKARAN-க்கு தொப்பி சின்னமும் அம்மா அதிமுக பிரிவு என்றும் ஒதுக்கியுள்ளது. இந்த இரட்டை மின்கம்பம் சின்னத்தில் போட்டியிடும் O P S அணியின் மதுசூதனன் வெற்றி வாய்ப்பை பெறுவாரா? அந்த இரட்டை இலைக்கும் இரட்டை மின்கம்பத்திற்கும் இரண்டு என்கிற ஒரு ஒருமை ஒற்றுமையான ஒரு வார்த்தை வருவதால் இது இவர்களுக்கு ஒரு சாதகமாக இருப்பதாகவே O P S அணி சார்பில் பேசப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு இரட்டை இலை முடக்கப்பட்டது. அப்போது ஜானகிக்கும் ஜெயலலிதாவுக்கும் ஏற்பட்ட அரசியல் வேறுபாடு, அரசியல் மோதலால் இந்த நிலை ஏற்பட்டது. பின்பு வி என் ஜானகியே எம்ஜிஆரின் அரசியல் வாரிசு இவர்தான் என்று கூறிவிட்டார். இப்போது இந்த நிலை ஏற்பட்டுள்ளது. இச்சேனலை கீழே உள்ள சிகப்பு பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.